10ஆம் வகுப்பு தமிழ் விரிவானம் இயல் 8 ராமானுஜர் நாடகம். முன்னுரை. நாளுக்கு ஒருமுறை மலர்வது சண்பகம், ஆண்டுக்கு ஒருமுறை மலர்வது பிரம்ம கமலம், 12 ஆண்டுக்கு ஒருமுறை மலர்வது குறிஞ்சி, தலைமுறைக்கு ஒருமுறை மட்டுமே மலர்வது மூங்கில். அதுபோல நம் தலைமுறைக்கு ஒருமுறை பிறப்பவர்கள் ஞானிகள். அத்தகைய வரிசையில் வந்தவரே ராமானுஜர். இவரின் அருள் உள்ளம் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். பூரணரை சந்தித்தல். ராமானுஜர் புனித திருமந்திர திருவருள் வேண்டி கூடரேசர் முதலியாண்டாருடன் பூரணர் இல்லம் செல்கிறார்.
ராமானுஜரே, நான் உங்களைத்தானே தண்டு கொடியுடன் வரச் சொன்னேன். ஏன் உறவுகளை எல்லாம் அழைத்து வந்துள்ளீர்கள்?
இவர்களும் தண்டுக்கொடிக்கு இணையானவர்கள். இவர்களுக்கும் திருமந்திரம் அருள வேண்டும்.
திருமந்திர திருவருள். ராமானுஜர் கூறியதை பூரணர் ஏற்றுக்கொண்டார். பின் அவர்கள் மூவரையும் அமரச் செய்து திருமந்திர திருவருளை 3 முறை உச்சரிக்கச் செய்தார்.
இத்திருமந்திரத்தை நீங்கள் யாருக்கும் கூறக்கூடாது. அப்படி கூறினால் நீங்கள் நரகத்திற்கு செல்வீர்கள். அப்படியே ஆகட்டும்.
அருமருந்தான திருமந்திரம். ராமானுஜர் திருக்கோட்டியூர் நாராயணன் கோவிலுக்குச் சென்றார். அங்குள்ள மதில் சுவரின் மேல் ஏறி நின்று அருமருந்தான திருமந்திரத்தை அனைவருக்கும் அறிவித்தார். பின் இறைவனை நோக்கி நன்றி தெரிவித்தார்.
பொதுமக்களே, உங்களின் பிறவி பிணிகளை தீர்க்கும் மந்திரம் ஒன்றை கூறப்போகிறேன், வாருங்கள். எம்பெருமானே, நான் இன்று உளம் மகிழ்கிறேன். உன் எளிய மக்களுக்கு பிறவி பிணியை தீர்க்கும் திருமந்திரத்தை கூறி அவர்களை உன் திருவடிகளில் அடைக்கலமாக பெறச் செய்துவிட்டேன்.
பூரணர் அழைத்தல்.
என் வார்த்தையை மீறிவிட்டீர்கள். கொடிய நரகம் கிட்டும் என்பதை அறிந்து ஏன் அப்படி செய்தீர்கள்?
எம்பெருமானே, முதலில் என்னை மன்னித்தருள்க. கிடைப்பதற்கரிய மந்திரத்தை எனக்கு அளித்தீர்கள். இப்பயன் எனக்கு மட்டுமே கிட்டும். ஆனால் இந்த அருமந்திரம் அனைவருக்கும் கிடைத்தால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பேறு பெறுவார்கள். நான் வார்த்தை மீறியதால் நான் மட்டும் நரகம் செல்வேன். ஆனால் மக்கள் அனைவருக்கும் இதனால் நலம் கிட்டும் அல்லவா?
அருள் உள்ளம்.
எம்பெருமானே, உங்களுக்கு இருந்த இந்த பரந்த அருள் உள்ளம் எனக்கு இல்லாமல் போனதே. நீங்கள் இறைவனின் திருவுள்ளம் உலகிற்கு உணர்த்தியவர். எம்பெருமான் திருநாமம் என்றும் உம்முடன் நிலைத்து நிற்க நீடூழி வாழ்க. மேலும் என் மகன் சௌமிய நாராயணனை தங்களுடன் அடைக்கலமாக அளிக்கிறேன்.
ஞானகுருவே, நான் பெரும் பேறு பெற்றுவிட்டேன். மிக்க மகிழ்ச்சி.
இக்கதையின் மூலம் நாம் அறிவது, வாழும் போதும் வாழ்ந்த பின்னும் பிறருக்காக வாழ்வோம். நல்லதையே எண்ணுவோம், நல்லதையே செய்வோம்.